ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி என்று வெளிவந்துள்ள சொல்வரம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி எழுத்தாளர் லோகமாதா தேவியின் சிறுகதை பற்று வெளி ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன் பாஸ்டன் செக்கச்செவேல் என்று ரத்தம் போல புது மண் மேலே வந்து கொண்டிருந்தது ஜெய்சிபி ஒற்றை கையால் மண்ணை அள்ளி அள்ளி புரட்டி கொண்டிருந்ததை தேவானை வழக்கமாக புது மண்ணை பார்க்கையில் உண்டாகும் பரவசம் இல்லாமல் மனம் மூத்தவன் வயிற்றில் இருக்கும் போது அவளுக்கு உழுத காட்டின் செம்மண்ணை எடுத்து வாயில் போட்டுக்கொள்ள கொதியாய் இருக்கும் மண்ணை தின்பதை பார்த்தால் செல்வம் அச்சான அடிக்கடி வரும் பழைய நினைவுகளின் பெருமூச்சு எழுந்தது மூத்தவன் மகள் சமஞ்சி இப்போது இரண்டு வருஷம் ஆயிற்று காலமும் ஓடி மேக்காற்றில் புதுமணின் வாசம் எழுந்து நினைவை கிளறியது தேவாலய கல்யாணமாகி வந்தபோது ஐம்பது ஏக்கரும் கல் தூண் நட்டு கம்பி வேலி கட்டி முழுதாக செல்வத்தின் ஐயனின் கட்டுப்பாட்டில் இருந்தது அப்போது ஊரை ஒட்டி இருந்த இந்த துண்டு நிலத்தில் ஓலைச்சாலை போட்டுத்தான் செல்வம் மச்சானையும் தேவானையையும் தனிக்குடி வைத்தார்கள் ஓலைச்சாலையின் இருந்த வேப்ப மரத்தை சுற்றி வெண்டைக்காய் போட்டிருந்தது ஆள்காரர்களோடு சேர்ந்து வெண்டைக்காய் பறிக்கையில் செல்வம் மச்சான் தேவானைக்கு பிஞ்சாக பறித்து கொடுத்து அதை கருக்கு முறுக்கென்று அவள் தின்பதை ஆசையாக பார்த்து கொண்டிருப்பான் மூத்தவனை சாயங்காலத்தில் தூளி கட்டி தூங்க வைப்பது ஐயன் நட்டு வளர்த்த இந்த வேப்ப மரத்தில் தான் அப்போது செல்வம் மச்சானின் ஐயன் நல்ல செயலாக இருந்தார் எந்நேரமும் வயக்காட்டில் தான் இருப்பு ராத்திரி வீட்டுக்கு வராமல் பம்ப் செட்டிலும் காற்று சாலையிலும் அவர் படுத்து கொள்ளும் போதெல்லாம் ஆத்தா இங்கே வந்து ஐயனை கொண்டே இருக்கும் ராத்திரி பூராவும் கண்ணை மூடாமல் கிடக்கும் வயல் வெள்ளாமையின் மீது உயிர் ஐயனுக்கு சின்ன மச்சான் கல்யாணத்தின் போது இங்கே செங்கல் வீடு இரண்டு குடிக்குமாக தனித்தனியாக எடுத்தது வீடு எடுக்கும் போது வேப்ப மரத்தை தொடவே இல்லை அது ராஜா வாட்டும் நடுவில் நின்று கொண்டு எல்லாவற்றையும் குளிந்து பார்த்தபடி இருந்தது பிள்ளைகள் பிறந்து வளர்ந்து வீடு நிறைந்த போது ஐயன் இடத்தையும் வாங்கினார் பெரிதாக தொட்டி கட்டி வீடு கட்டினார் எல்லாருமாக இங்கு குடி வந்தனர் ஐயன் மட்டும் ஏனோ புது வீட்டுக்கு வராமல் ஆத்தாவோடு காட்டு சாலையிலேயே தங்கி கொண்டது எனக்கு இந்த சாலை தான் கடைசி வரைக்கும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டது ஆஸ்தா போன பிறகு என்ன சொல்லியும் வீட்டுக்கு வர மசியவில்லை காட்டு தான் நடை தளர்ந்த பின்பும் இருந்தது அதுவரை ஐம்பது ஏக்கரும் ஐயன் கைக்குள்ளே தான் இருந்தது விதைப்பாடும் உழவும் அறுப்பும் என எல்லாம் ஐயன்தான் இப்போது வேப்ப மரத்தில் சாத்தி வைத்திருக்கும் இந்த மூங்கில் தடி எப்போதும் ஐயன் கையில் இருக்கும் ஒருமுறை கரும்பு வெட்டு நடக்கும் போது இந்த மூங்கில் தடியால் ஏழடி நாகப்பாம்பை ஐயன் நினைவு கூர்ந்து கதை போல சொல்லியபடி இருக்கும் பிள்ளைகள் அடுத்தடுத்து பிறந்த போது ஐயன் வயக்காட்டு மண்ணை கரைத்துத்தான் ஒரு சொட்டு நாக்கில் வைத்தது பேர பிள்ளைகளிடமும் சதா காலமும் வயல் விதைப்பு அறுவடை என்றுதான் பேசிக்கொண்டே இருக்கும் ஒருமுறை இந்த பக்கத்தில் எவரும் செய்ய துணியாத காரியமாக ஐயன் பொள்ளாச்சியிலிருந்து வேறோடு இருபது தென்னை மரத்தை பிடுங்கி லாரியில் ஏற்றி வைத்து நான்கு நடையாக கொண்டு வந்து இங்கு நட்டு வைத்தார் சுற்றுவட்டார ஊர்களில் இருந்தெல்லாம் சனங்கள் தென்னை மரங்கள் தழைந்து புது குதித்து விட்டதை வியப்பாக பார்த்து போயினர் அவர்களிடம் இதற்கு லட்ச ரூபாய் செலவானதாக செல்வம் மச்சான் பெருமையா சொல்லும் ஐயன் ஆத்தா மீதும் அம்பட்டு பிரியமாக இருந்தால் ஒரு நாளும் திட்டி எவரும் பார்த்ததில்லை ஆத்தா கடைசி வரைக்கும் கொண்டையில் கழுத்தில் கம்பீரமாக இருந்தது மூத்த பேரன் கல்லூரி போன பின்புதான் ஆத்தா கண்ணை மூடியது ஆத்தா காலமானதும் ஐயன் தளர்ந்துட்டார் ஆனாலும் ஐயனால் வயக்காட்டுக்கு போவதை நிறுத்த முடியவில்லை உடம்புக்கும் முடியாமல் ஆன பின்பும் விழாப்பிடியாக வயற்காட்டு வெள்ளாமையை போய் பார்ப்பேன் என அடம் பிடித்துக்கொண்டே தான் இருந்தார் கொழந்தையால் முழுகாமல் இருக்கையில் சின்னம்மச்சான் மூங்கில் தடி ஊன்றியபடி வயக்காட்டுக்கு புறப்பட்ட ஐயனை தடுத்தார் நீங்க ஏங்க அழையிறீங்க ஊட்டில இருங்க காட்டை நாங்க பார்த்துக்குறோம் சட்டனை ஐயனுக்கு கோபம் வந்துவிட்டது நீ என்னடா என் காட்டை பார்க்குறது சின்ன மச்சானை மூங்கில் தடியால் அடிக்க போய்விட்டார் வீட்டில் ஒரே போய்விட்டது அதன் பின்பு ஐயன் சின்ன பேசவே இல்லை ஐயன் தனியாக இருந்தாலும் இருந்தார் நாலஞ்சு மாதம் முன்னாடி ஒரு நாள் காட்டுச்சாலையில் ஐயனை காணவில்லை எங்கு போனார் என்றும் தெரியவில்லை வீட்டில் எல்லோரும் ஆளாளுக்கு நாளா திசையிலும் சென்று தேடினர் ஆறு குளம் கிணறுகளையெல்லாம் கூட நோட்டமிட்டனர் ஐயன் கிடைக்கவே இல்லை வீடு துக்க வீடு போலானது விஷயம் கேள்விப்பட்டதிலிருந்து தேவானை தனிமையில் அழுதபடியே இருந்தால் ஊர்க்காரர்கள் ஐயனை தேடுவதும் கொஞ்ச நாளில் ஓய்ந்து போனது சின்னமச்சான் மட்டும் ஐயனை தேடுவதை நிறுத்தவில்லை சில வாரங்கள் போயின கரும்பு காட்டுக்கு தண்ணீர் பாய்ச்சபடியே காலையில் கிணற்றடிக்கு வந்த சின்னமச்சான் ஐயன் காட்டு கைத்துக்கட்டலில் படித்திருப்பதை கண்டார் வீட்டுக்கும் திரும்பிய செய்தி வந்தது மனம் நிம்மதி அடைந்தது சிரிப்பும் அதிக நிலைக்கவில்லை அடுத்த மாதமே ஐயன் மறுபடியும் காட்டு சாலையில் இருந்து காணாமல் போய்விட்டார் எங்கு போகிறார் என்பது பெரும் புதிராக குழப்பியது மீண்டும் வீடு துக்கங்களை கொண்டது தேவானை தனிமையில் அழுதவாறு இருந்தால் சில நாட்களுக்கு பிறகு மழை தூரிய ஒரு சாயங்காலத்தில் ஐயன் எங்கிருந்தோ காட்டுச்சாலைக்கு திரும்பவும் வந்து சேர்ந்தார் ஐயனின் காணாமல் போகும் இந்த காரியம் வாடிக்கையாக நடந்து கொண்டே இருந்தது ஒரு நிலையில் ஐயன் இப்படி போவதும் வருவதுமாக இருப்பதை வீட்டில் யாரும் பொருட்படுத்தாத சூழல் ஏற்பட்டது தேவானைக்கு மட்டும் மனம் கேட்கவில்லை ஐயன் காணாமல் போவதை தடுக்க வேண்டும் என நினைத்தாள் செல்வம் மச்சானிடமும் பேசினால் காட்டு சாலைக்கு போனார்கள் கயிற்று கட்டிலோடு வம்படியாக பழைய வீட்டில் தங்க வைத்து விட்டனர் இங்கே ஐயன் எந்நேரமும் வேப்ப மரத்தை பார்த்து கொண்டு கைத்த கட்டிலேயே உறங்கியவர் போல் உட்கார்ந்திருந்தால் இருப்பினும் கொஞ்சம் அசந்தாலும் தடுமாறியபடி மூங்கில் தனி ஊன்றி வயக்காட்டுக்கு கிளம்பி விட முயன்றார் எப்பொழுதும் வீட்டில் ஒருத்தர் ஐயனை கண்காணித்து கொண்டே இருந்தனர் என் மூத்த மருமகள் ஜோதியையும் சும்மா சொல்லக்கூடாது இந்த வீட்டுக்கு வாழ்க்கைப்பட்டு வந்ததிலிருந்து ஐயனை அரும்பாடுபட்டு கவனித்துக் கொண்டாள் ஊரும் உரம்பரை சனங்களும் மெச்சினர் மாமனாரோட அப்பந்தான்னு நினைக்காம சொந்த அப்பநாட்டமே பாத்துக்கிறா ரெண்டு நேரம் மாவு கஞ்சி ஊட்டி விடுறதாக குளிச்சு விடும் போது ஒத்தாச மகராசி இரண்டு நாள் முன்னாடிதான் ஜோதியும் மகன் கணேசனும் மாசமாக இருக்கும் மகளை பார்க்க காரில் பெங்களூரு கிளம்பி போனார்கள் இரண்டு பேரையும் உடனே கிளம்பி வர சொல்லி தகவலும் கொடுத்தாயிடுச்சு அவர்கள் இரண்டு பேரும் வந்த பின்புதான் நடக்கும் வேப்ப மரத்தை விட்டு ஜே சிபிஐ நிறுத்திய மாணிக்கம் இறங்கி நடந்து முதலை தோல் போல பாலம் பாலமாக பிளந்து கிடந்த வேப்பமர பட்டையின் மீது சாய்ந்தபடி வெற்றிலை போட்டு கொண்டான் செம்மண் மீது மழை தட்டான்கள் மிகுதியாக பறந்தன தேவானையும் நிகழ்கணத்துக்கு மீண்டால் என்ன என்ன வேலைகள் இன்னும் பாக்கி இருக்கிறது என்று நினைக்கத் தொடங்கினால் முதலில் முத்துசாமிக்கு தகவல் சொல்லி அனுப்ப வேண்டும் என்பது நினைவு வந்தது இந்த காலத்திலும் செல்போன் வைத்துக் கொள்ளாத ஆள் முத்துசாமி எந்நேரமும் தண்ணி போட்டாலும் பெரிய காரியச் சடங்கெல்லாம் நிதானமாக தப்பில்லாமல் செய்யக்கூடியவன் பந்தம் பிடிக்கிறது மரத்து சேலை விரிக்கிறது என்று பொஞ்சாதியையும் ஒத்தாசைக்கு கூட்டி கொண்டு சரியான நேரத்திற்கு வந்து விடுவான் தூரம் சோழிக்கு எங்கேயும் ஒவ்வொன்றாக நெஞ்சில் என்னமோ அழைத்தது போல இருந்தது அப்பறை பார்த்த ஞாபகமே இல்லை அம்மாவை வெள்ளை சேலையில் பார்த்ததுதான் நினைவே கல்யாணமாகி கணக்கம்பட்டி வந்த பின்னாடிதான் ஐயன் மாமன் இல்லை அப்பன் என்று உணர்ந்தாள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சுழ்சொல் கிடையாது

வெளிப்பந்தலில் உட்கார காப்பி குடிக்க இடம் வேண்டுமென்றுதான் வேப்ப மரத்தை இனிமேல் தான் பிளாஸ்டிக் சேர் வாடகைக்கு எடுத்து வந்து போடணும் காபி தண்ணிக்கு ஏற்பாடு செய்யணும் மாணிக்கம் ஜேசிபியை மீண்டும் ஓட்டத் தொடங்கினான் தேவானை ஐயன் மூச்சை கவனித்து பார்த்தாள் மெல்ல நெஞ்சுக்கூடு ஏறி இறங்கியது கதவை ஒரு கழித்து சாத்தி விட்டு வெளியே வந்தாள் பெருமூச்சுடன் தனக்குள் சொல்லிக் கொண்டாள் வருஷம் தானெல்லாம் இவ்வளவு வருஷம் வாழ்வேன் என்கிற நம்பிக்கையே இல்லை மீது பொறாமை கூட எழுந்தது இரண்டு மாதத்திற்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை பல்லு கட்டி இருந்ததால் கொழைய வேக வைத்த சோறாகட்டும் ஞாயிற்றுக்கிழமை கவிச்சாகட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அதைக்கே அதைக்கே சாப்பிட்டபடிதான் இருந்தார் ஐயன் வயக்காட்டுக்கு போகாமல் நிப்பாட்டி வைக்கிறதுதான் தான் பெரும்பாலாக இருந்தது இந்த வீட்டுக்கு வந்த பின்னாடியும் ஒரு தடவை வயற்காடு வரைக்கும் போய்விட்டு இதோ வந்து விடுகிறேன் என்று போனவரே மணி நேரமாக காணவில்லை ஆறு ஏழு பேர் பைக்கில் போய் தேடியும் ஆளே கண்ணுக்கு தட்டுப்படவில்லை அப்புறம் குடிமங்கத்தில் உள்ள பேத்தி வீட்டில் இருப்பதாக போன் வந்தது இந்த தள்ளாட்ட வயதிலும் எப்படி பஸ் பிடித்து வழி கண்டுபிடித்து போனாரோ தான் வெளிச்சம் அங்கே போயும் நேராக பேத்தி வீட்டுக்கு போகாமல் காட்டுக்கு போய்விட்டார் வெங்காய பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார் மறுநாள் தான் கார் வைத்து பேத்தி புருஷன் ஐயனை கூட்டி கொண்டு வந்தார் வீட்டுக்கு வந்தப்புறமும் இப்போது எதற்கு வெங்காய நிறவு என்று சதா புலம்பியபடி கிடந்தார் கிடையாய் கிடந்தாலும் நினைப்பெல்லாம் வயக்காட்டில்தான் அவ்வப்போது தனக்கு தானே இருந்தார் திடீர் திடீர் என்று அறுப்புக்கு ஆள் வந்தாச்சா வந்துருவாங்க மாமா கம்மனு படுங்க சித்த நேரம் தேவானை பதில் சொன்னால் சரி என்று அமைதியாக தூங்கி விடுவார் இருப்பினும் நினைத்த போது எல்லாம் கேட்க ஆரம்பிப்பார் நெல்லு வண்டி எல்லாம் சரி இப்போதும் வயற்காட்டில் நெல்லறிக்கையில் செல்வம் வயலுக்கு கூட்டிட்டு போய் வரப்பில் உட்கார வைத்து விடுவார் கண்ணை விரித்து கொண்டு ஆட்கள் நெல்லு மூட்டைகளை டிராக்டரில் அடுக்கிறதையே உற்று கவனித்தபடி இருப்பார் தேவானை எழுந்து உள்ளே கயிற்று கட்டிலில் கிடக்கும் ஐயனை பார்க்க போனால் கடைசி நாட்களில் ஐயன் சின்ன குழந்தை போல் ஆகிவிட்டார் இந்த இரண்டு வாரமா தான் சுத்தமாக நடமாட்டம் இல்லாம கயிற்று கட்டிலோடு முடங்கியது போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி கோயம்புத்தூரிலிருந்து சின்னமச்சான் வந்து சத்துமாவு ஊட்டி விட போன போது கையை தட்டி விட்டார் ஏதோ சன்னமாக சொன்னால் உத்து கேட்ட போதுதான் புரிந்தது தேவானை சுட்டாள் ஊற்றி கொண்டு வந்த தோசையை தேங்காய் சட்னி தொட்டு இரண்டு வாய் ஊட்டினார் சாப்பிடவே ஐயன் தூங்கிவிட்டார் அப்போதே எல்லாருக்கும் ஐயன் கடைசி கட்டத்திற்கு போய்விட்டார் என தெரிந்து விட்டது இந்த நான்கு நாட்களாக சுத்தமாக நாவடங்கி விட்டது ிருந்தாலும் ஒரு நாள் எல்லோரும் போகத்தானே போகிறோம் என்று எல்லோரையும் நேற்று ராத்திரியில் இருந்தே ஐயனுக்கு சத்துமாவு கஞ்சி துளியும் உள்ளே போகவில்லை செல்வம் அச்சான் தான் ராத்திரி கஞ்சி கொடுப்பது வழக்கம் எப்பவும் போல் கஞ்சியை பதமாக ஊறி ஆற வச்சு ஊற்றினாள் கஞ்சி உள்ளே இறங்காமல் கடைவாயில் வழியதை பார்த்ததுமே வெளியே போய் துண்டால் முகத்தை மூடிக்கொண்டு மச்சான் அழுகாச்சி பிடித்து விட்டார் என்று கண்ணை மூடாமல் அறத்தியபடி கிடந்தார் மனசை திடமாக்கிக் கொண்டு வீங்கின மூஞ்சியுடன் அதிகாலையில் முக்கியமானவர்களுக்கு தகவல் சொல்ல பைக்கை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போய்விட்டார் வழியிலேயே மாணிக்கத்துக்கு தகவல் சொல்லிட்டு போயிருக்க கூடும் வேப்பமரத்தின் உச்சிவாதி மேல் ஒற்றை காகம் வந்தமர்ந்து கரைந்தது மாழைக்குமும் தேவானையை நோக்கி குரல் கொடுத்தான் அம்மா நேரத்தை முடிச்சாச்சுங்க தேவானை ஐயன் குறித்த நினைவுகளிலிருந்து மீண்டு வந்தால் எழுந்து முன் வாசலை பார்த்தால் துப்புரவாக ஒரே மட்டமாக சக்கச்சவையல் என்று இருந்தது திருப்தியாகவும் இருந்தது வரம்பரை சனங்கள் வரும் இடம் நர்விசாக இருப்பதில் நிம்மதியும் ஏற்பட்டது தேவானை திரும்பி வீட்டின் உள்ளறைக்கு போய் அலமாரியில் இருந்து பணத்தை எடுத்து வந்து மாணிக்கத்திடம் கொடுத்தாள் பணத்தை வாங்கிய மாணிக்கம் எண்ணிக்கொண்டு ஜேசிபியை பார்த்து நடந்தான் தேவானை மாணிக்கத்திடம் சத்தமாக சொன்னாள் பக்கத்தாடி முருக ஸ்டோர்ல நூறு கை சேருக்கு சொல்லி இருக்குது எடுத்துட்டு வந்து இப்பவே எல்லாம் வரிசையா போட்டுட்டு போயிரு நாளைக்கு நேரமே பந்தலை போட்டுறானோ சரிங்கம்மா மாணிக்கம் ஜேசிபியை எடுத்துக்கொண்டு போய் விட்டான் தேவானை மறுபடியும் திரும்பி ஐயனை எட்டி பார்த்தாள் ஐயன் நல்ல தூக்கத்தில் ஆழ்ந்து கிடந்தார் தேவானைக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கும் பங்காளிகள் எல்லோருக்கும் இப்பொழுதே போய் சொல்லிவிட்டு நங்கையா மார்களையும் ஒத்தாசைக்க கூடவே கூட்டிக் கொண்டு வரலாம் என்று தோன்றியது சட்டென்று போய்விட்டு வந்துவிடலாம் வந்து விடலாம் என்று வெளி கேட்டு கதவை திறந்தாள் வழக்கு பார்த்து நடந்தாள் அணைந்து கொண்டிருந்தது பன்னிரண்டு சீயில் இருந்த பள்ளி பிள்ளைகள் இறங்கினார்கள் என்றைக்கும் இல்லாமல் என்றைக்கென்று வீட்டில் யாரும் இல்லாமல் தனியாக இருந்ததும் எல்லாம் நினைத்து கொண்டதுமாக தேவானைக்கு கண்ணை கரித்து கொண்டு வந்தது மந்தையை தாண்டி கிழுவை மரத்தில் வேலி போட்டிருந்த தோட்டத்தை பார்த்து ஓய் என்று குரல் கொடுத்ததும் கண்ணியம்மா எட்டி பார்த்தாள் ஐயனுக்கு சரியில்ல கண்ணியம்மா நீ புறப்பட்டு வந்துரு உன் குரலை கேட்டதுமே எனக்கு பக்களிச்சுக்கா சரி நீ நட நான் பின்னாடியே வாரம் வாரப்போ பித்தாள முக்காலிய எடுத்துட்டு வந்துரு சீர் சனத்திக்கு வேணும் தேவானை நடந்து இன்னும் ஏழு எட்டு வீடுகளுக்கு தகவல் சொல்லிவிட்டு திரும்புவதற்குள் கண்ணியம்மா பித்தளை முக்காலையுடன் சாயமரத்தடியில் காத்திருந்தாள் தேவானைக்கு மனசுக்குள் அடித்து கொண்டிருந்தது கால்களை எட்டி வைத்து நடந்தபடி பேசினாள் வரசா நட தனியா விட்டுட்டு வந்துட்டேன் ஐயனை கதவை சாத்தினியாக்கா நாயகி வந்து கவிட்டு போயிட போகுது கன்னியம்மா சிரித்தாள் கம்மணி பெரியவங்களை போய் தேவானையால் கன்னியமாவின் கிண்டலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை கேட்டேன் கிடந்த பாசனை நாய் கவிக்கிட்டு வந்து ஒரு கார் ரோட்டில் போட்டுச்சாமா அப்புறமா ஒரு தாழி செஞ்சு அதுக்குள்ள அவரை உட்கார வச்சு உத்தரத்துல கட்டி தொங்க விட்டுட்டு காட்டுக்கு போவாங்களாமா ஒண்ணுக்கு போனா ஒழுகிறதுக்கு ஒரு ஓட்டை இருக்குமாமா அதுல மீண்டும் சிரித்த கன்னியம்மாளை தேவானை அதட்டி அடக்கினாள் சித்த நேர பேசாம வாய் மூடிக்கிட்டு வாடி மேலும் சற்று தூரம் நடந்தன கன்னியம்மா கேட்டாள் எல்லாருக்கும் சொல்லியாச்சா போனு போட்டிருக்கு எல்லாரும் வந்துட்டு இருப்பாங்க முன்னாடி வாசல் எல்லாம் நிறவியாச்சு டீ தூள் ஒன்னியூஸ் தமிழர் எல்லாம் சின்னவர் வாங்கியாரேன்னாரு கன்னியம்மா மடிச்சுருளை அவித்து வாய்க்குள் எடுத்து போட்டு புகையிலின் வாசம் தேவானிக்கும் இதமாக இருந்தது அரச முக்கில் திரும்பியதும் வீட்டை பார்த்தால் அங்கிருந்தே முன்வாசலில் பிளாஸ்டிக் சேரெல்லாம் போட்டிருப்பது தெரிந்தது கேட்டரியில் யாரோ உட்கார்ந்திருப்பது போல் பட்டது அதுக்குள்ளான யாரு வந்தாங்க என்று யோசித்துக் கொண்டே வந்தவள் கேட் லைட்டை போட்டாள் முன் வாசலில் சேர் போட்டு உட்கார்ந்திருந்த ஐயன் கேட்டார் புள்ளே அறுப்புக்கு ஆள் வரச் சொல்லி இருந்தேன் இன்னும் ஆரையும் காணோமே நீ எங்க போன நேரம் வரைக்கும் ஐயன் கையில் அந்த மூங்கில் தடி இருந்தது ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன் பாஸ்டர் முனைவர் எழுத்தாளர் லோகமாதேவி ஒரு சிறு முன்னுரை லோகமாதேவி தாவரவியல் பேராசிரியர் துரைசார் எழுத்தாளர் கட்டுரையாளர் பன்முகத்திறன் கொண்டவர் அரிசோனா பல்கலைக்கழக வலைதளத்தில் அறிவியல் தகவல்களை தமிழில் மொழி மாற்றம் செய்துள்ளார் தமிழ் விக்கி இணைய கலைக்களஞ்சியத்தின் தமிழ் பக்கத்தின் திருத்துனர் தொடர்ந்து தாவரவியல் சார்ந்த தமிழ் கட்டுரைகளை தினமலர் சொல்வனும் நீர்மை ஆனந்த சந்திரிகை என பல மின்னிதழ்களில் எழுதி வருகிறார் இவர் தோழி விருது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் சிறந்த சூழலியல் கட்டுரைக்கான செங்கால் நாரை விருதும் பெற்றுள்ளார் இவர் தமிழிலும் ஆங்கிலத்திலும் நிறைய நூல்கள் எழுதியுள்ளார்